والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم: قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். சலவாத்தும் சலாமும் சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டும் என்று அல்லாஹுவை வேண்டியவனாக, எம்மோடு வாழ்ந்து எமது சுகதுக்கங்களிலே கலந்து கொண்டு சமூக பணிகளிலே ஈடுபட்டு எம்மை விட்டு பிரிந்திருக்கிற ஒரு சகோதரருடைய ஜனாசாவை நல்லடக்கம் செய்ததற்கு பின்னால் அந்த மக்பராவிலே அவருடைய கபரை சூழ இருந்தவர்களாக நாம் எம்மை பற்றி கொஞ்சம் சிந்திப்பதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, பொதுவாக ஜனாசாக்களை பொறுத்தவரை அந்த ஜனாசாக்களிலே நாம் கலந்து கொள்வது அந்த மையத்துக்காக பிரார்த்தனை செய்தல் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு தான் ஜனாசாக்களிலே நாம் கலந்து கொள்கிறோம். அந்த வகையில் ஜனாசா மையவாடிகளில் நின்று நீண்ட உரைகள் நிகழ்த்துவது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சந்தர்ப்பங்களில் குழுமியிருந்த சஹாபாக்களுக்கு ஒரு சில விஷயங்களை மரணத்தை பற்றி நினைவூட்டுவதற்காக அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டார்கள். எங்களுடைய பிரதேச சூழலை பொறுத்தவரை எந்த ஒரு மார்க்க நிகழ்ச்சியாக இருந்தாலும் எந்த ஒரு சந்தர்ப்பமாக இருந்தாலும் பள்ளி வாயில்களிலே ஏற்பாடு செய்கிற பொழுது கலந்து கொள்கிற மக்களை விட, வாலிபர்களை விட இப்படியான ஒரு ஜனாசாவிலே கலந்து கொள்கிற வாலிபர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது, அங்கு வருகிற மக்களுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது என்பதற்கு ஏற்ப இந்த சந்தர்ப்பத்தை அவர்களுக்கு ஒரு சிந்தனையை வழங்குகிற சந்தர்ப்பமாக பயன்படுத்திக் கொள்வதற்கான ஒரு முயற்சி தானே தவிர, இதை இதற்கு பின்னால் கட்டாயமாக இந்த ஜனாசாவுக்காக நீங்கள் நின்று அல்லாஹிடத்திலே இந்த ஜனாசாவினுடைய நலவுக்காக, கபருடைய ஆஹ் விசாலத்திற்காக நீங்கள் அல்லாஹிடத்திலே துஆ செய்து கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த சந்தர்ப்பத்திலே நான் உங்களிடத்திலே வேண்டிக் கொள்கிறேன். அன்புக்குரியவர்களே, இந்த சகோதரர் எங்களோடு வாழ்ந்த ஒருத்தர், மிக சிறந்த ஒரு மனிதராக வாழ்ந்திருக்கிறார் என்பதை அவரை பற்றிய சமூக வலைத்தள பதிவுகளும் நண்பர்களோடு பேசுகிற பொழுது கிடைக்கிற தகவல்களும் எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றன. அல்லாஹுடைய மாளிகை ஒன்றின் ஒரு செயலாளராக கடமை புரிந்து சமூக பணியாற்றி அல்லாஹுக்காக நிறைய சேவைகளை செய்து இந்த உலகத்தை விட்டும் அவர் பிரிந்து சென்றிருக்கிறார். ஆனால் அவருடைய ஜனாசா செய்தி கூட ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியாகத்தான் எங்களை வந்தடைந்திருக்கிறது. இந்த செய்தி, இந்த அதிர்ச்சி நாளை என்னை பற்றிய செய்தியாக உங்களுக்கு வந்து சேரலாம், அல்லது இங்கிருக்கிற உங்களை பற்றி உங்களில் ஒருவரை பற்றிய செய்தியாக எனக்கு வந்து சேரலாம்.
நேற்று நேற்று முன்தினம் எல்லாம் இந்த சகோதரர் சந்தோஷமாக இருந்ததாக சொன்னார்கள், ஆரோக்கியமாக இருந்ததாக சொன்னார்கள். திடீரென்று வந்த ஒரு நிலக நிகழ்வு அவரை ஜனாசாவாக கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. அவ்வளவுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கை இத்தோடு முடிந்துவிடும். இனி யாரும் அவருக்கு உதவ மாட்டார்கள். அவருக்கு பிரார்த்தனை செய்கின்ற பிள்ளைகளையும் அவர் செய்துவிட்டு போன நிரந்தரமான தர்மத்தையும் அவர் கற்றுக் கொடுத்த பிரயோசனமான கல்விகளையும் தவிர இனி இந்த மண்ணறைக்கு அவருக்கு எந்த உதவியும் கிடைக்க மாட்டார். அப்படி ஒரு சூழ்நிலையில் வாழுகிற இந்த வாழ்க்கையில் நானும் நீங்களும் என்ன செய்திருக்கிறோம் சகோதரர்களே? என்ன செய்திருக்கிறோம்? இன்றைய நாள் ஐந்து நேர தொழுகையையும் உரிய நேரத்துக்கு தொழுதிருக்கிறோமா? எங்களுடைய குர்ஆனை நாம் தெளிவாக ஓதி இருக்கிறோமா? எத்தனை நாட்கள் குர்ஆன் ஓதி? இபாதத்துகளுடைய விஷயத்தில் அப்படி. இன்னும் ஒரு பக்கம் எங்களுடைய பாவ காரியங்களை நாம் தவிர்த்து நடக்கிறோமா? எங்களுடைய சினிமாக்கள், எங்களுடைய ஏனைய விஷயங்கள், எங்களுடைய கொடுக்கல் வாங்கல்களில் எவ்வளவு மோசமான செயற்பாடுகள் இருக்கின்றன. எவ்வளவு தைரியத்தோடு வட்டி வாங்குகிறோம், எவ்வளவு தைரியத்தோடு வட்டிக்கு கொடுக்கிறோம், எவ்வளவு மோசமான செயற்பாடுகளில் ஈடுபடுகிறோம். மைதானத்தில் விளையாடி கொண்டிருக்கிறோம், வாங்கு சத்தம் கேட்கிறது, பள்ளிக்கு போவதற்கு மனம் இல்லை, வீதிகளிலே சந்திகளிலே என்று பேசிக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய வார்த்தையை மதிப்பதற்கு எங்களுக்கு நேரம் இல்லை என்றால் இந்த கபருக்குழிக்குள் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் துணை இல்லையே. அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் துணை இல்லாத இந்த கபருக்குள் இந்த உலகத்தில் அல்லாஹுவை தொலைத்த, அல்லாஹ் என்கிற அந்த பெரும் சக்தியை தொலைத்த, அந்த ரப்பை தொலைத்த என்னால் எப்படி சகோதரர்களை நிம்மதியாக இருக்க முடியும்? இந்த உலகமும் கஷ்டம், இந்த உலகத்திலும் சோதனை, இந்த உலகத்திலும் பிரச்சனை, இந்த கபருக்குழிக்குள்ளும் அதே நிலைத்தானா எனக்கு? அதே வாழ்க்கை தான் வாழப் போகிறேனா? இந்த உலகம் சோதனை கூடம், சோதனை கூடம் என்று நான் பேசிக் கொண்டிருக்கிறேனே, என்ன சோதனையை அல்லாஹுக்காக பொறுத்துக் கொண்டிருக்கிறேன்? வெறுமனே வாழ்க்கையில் வருகிற கஷ்டங்களை மட்டும் சோதனை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறேனா? அந்த கஷ்டங்களை கூட தாங்க முடியாமல் தானே ஹராத்திலே போய் செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கு கடன் சுமை இருக்கிறது, ஹராத்திலே போய் நான் லோன் எடுக்கிறேனே, நான் ஓடி எடுக்கிறேனே, எனக்கு அந்த வாழ்க்கையின் சோதனையை கூட தாங்க முடியவில்லையே, எனக்கு இருக்கிற பிரச்சனைகளை தாங்க முடியவில்லையே, எனக்கு ஏற்படுகிற கவலைகளை தாங்க முடியவில்லையே, அல்லாஹுக்கு மாற்றமாக எத்தனை விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறேன். அன்புக்குரிய வாலிபர்களே, என்னுடைய இந்த உலகத்தின் சாதாரண சந்தோஷத்திற்கு தானே போதை போதையை நோக்கி நான் போய்க் கொண்டிருக்கிறேன், காதலை நோக்கி நான் போய்க் கொண்டிருக்கிறேன், இந்த உலகத்தின் இன்பங்களை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறேன். சினிமாக்களும் இசைகளும் என் காதுகளுக்குள் சந்தோஷம் தரும் தானே தரும் என்று தானே நினைத்துக் கொண்டிருக்கிறேன். அப்படி என்றால் இந்த கபருக்குழிக்குள் எங்களுக்கு எது சந்தோஷம் தரப்போகிறது? என் ஈமானிய உறவுகளே, அல்லாஹுக்காக இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்து சிந்தியுங்கள். அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் பின்பற்ற வேண்டும் என்கிற விஷயத்தில் மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்று இந்த சந்தர்ப்பத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் நினைவுபடுத்திக் கொள்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்கும் நினைவுபடுத்திக் கொள்கிறேன். நாளை இதே கபலாடையோடு, இதே சூழ்நிலையோடு, இதே மண்ணறையில் நானும் நீங்களும் நல்லடக்கம் செய்யப்படுகிற பொழுதை உங்களுடைய கண்முன்னே கண்மூடி நினைத்து பாருங்கள். யாரும் இல்லாத ஒரு இருட்டறையில் அசைய முடியாது, பேச முடியாது, பார்க்க முடியாது, எழும்ப முடியாது, உதவி பூஞ்சோலை அதுதான். இந்த உலகத்தில் இன்பம் துன்பம் லாபம் நஷ்டம் எல்லாம் கலந்து வரும். ஆனால் கபருடைய வாழ்க்கை இருக்கிறது, இருந்தால் அது சந்தோஷமான சொர்க்கத்தின் பூஞ்சோலையாக இருக்கும், இல்லை என்றால் நரகத்தின் படுகொலியாக இருக்கும். நாம் நினைக்கிறோமா இந்த ஆறடியிலே தோண்டி இருக்கிற கபரு இப்படியே இருக்கும் என்று நினைக்கிறோமா? இல்லை சகோதரர்களே, நாம் விட்டு போனதற்கு பின்னர் முன்கர் நக்கீர் வந்து கேள்வி கேட்டதற்கு பின்னர் மன் ரப்பு, உன் ரப்பு யார் என்ற கேள்விக்கு ரப்பி அல்லாஹ், என் ரப்பு அல்லாஹுதான் என்ற வாசகத்தை சொல்லி சரியாக பதிலளித்ததற்கு பின்னால் கண்ணு கட்டுகிற தூரம் வரைக்கும் இந்த கபரு விசாலிக்கப்படும், சுவர்க்கத்து வாசல் திறக்கப்படும், சுவர்க்கத்தினுடைய நறுமணங்கள் அந்த கபருக்குள் வரும், சுவர்க்கத்தில் இருந்து ஒரு அழகான வாலிபர் துணைக்கு இந்த கபருக்குள் வருவார், அவரோடு இவர் பேசிக் கொண்டிருப்பார். அதே நேரம் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், மன் ரப்பு என்ற கேள்விக்கு யாராவது தடுமாறினால் மனிதர்கள் சொன்னதைத்தான் நானும் சொல்லிக் கொண்டிருந்தேன் என்று ஒருவர் சொல்வாராக இருந்தால் அல்லாஹுவின் தூதர் சொல்லுகிறார்கள், இதே கபரு, இதே விசாலத்தோடு நீங்கள் தோண்டி இருக்கிற கபரு விழா எலும்போடு இல்லை விழா சேருகிற வரைக்கும் ஒன்றோடொன்று நெருங்கி நொறுங்குகிற அளவுக்கு இந்த கபரு அவரை நெருக்கும் என்கிறார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு காலமும் நானும் நீங்களும் தோண்டிய அளவுக்கு இந்த கபரு இருக்காது சகோதரர்களே. என் வாழ்க்கையில் இப்பொழுது யோசித்து பாருங்கள், இந்த நொடி இந்த மக்பராவை விட்டு வெளியேறுவதற்கு முன்னால் நான் மௌத்தாகினால் என் கபரு சுவர்க்கத்தின் பூஞ்சோலையா நரகத்தின் படுகுழியா என்ற கேள்விக்கான விடையை இன்று இரவு அன்புக்குரிய சகோதரர்களே உங்களுடைய உள்ளத்தில் கை வைத்து எல்லா விஷயங்களையும் ஒப்பிட்டு கேளுங்கள். ஒருவேளை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், நரகத்தின் படுகொலியை நோக்கி செல்லுகிற நிலையில் தான் இருக்கிறது என்றால் தௌபாவோடு இஸ்திக்ஃபாரோடு அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடியவர்களாக இந்த உலகத்தில் இருந்து விடைபெறுகிற கடைசி இரவாக இந்த இரவை நினைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹு யதவஃபல் அன்ஃபுஸ ஹீன மௌத்திஹா வல்லதி லம் தமுத் ஃபீ மனாமிஹா ஃபயும்சிகு அல்லதி கலா அலைஹல் மௌத வயுர்சிலுல் உக்ரா இலா அஜலின் முஸம்மா. இந்த வசனம் உங்கள் ஒவ்வொரு இரவுகளிலும் அன்புக்குரியவர்களே உங்களுக்கு ஞாபகம் இருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்லுகிறான், ஒரு மனிதன் மரணிக்கின்ற நேரத்திலும் அவன் இரவில் தூங்குகிற வேளையிலும் அவனுடைய உயிரை நாங்கள் கைப்பற்றிக் கொள்கிறோம். எமது தூக்கம் ஒரு மரணம், அந்த உயிரை நாங்கள் கைப்பற்றிக் கொள்கிறோம். ஃபயும்சிகுல்லதி கலா அலைஹல் மௌத், யாருக்கு மரணத்தை நாங்கள் தீர்த்து விட்டோமோ அவர்களுடைய உயிரை நாங்களே வைத்துக் கொள்கிறோம். யாருக்கு நாங்கள் இந்த வாழ்வை கொடுக்கிறோமோ அவர்களுக்கு மீண்டும் இந்த உயிரை நாங்கள் திரும்ப ஒரு தவணைக்காக விட்டு வைக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். அதனால் தான் தூங்கி எழுந்ததற்கு பின்னால் அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர், நாங்கள் மரணித்ததற்கு பின்னால் எங்களை உயிர்ப்பித்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்கிற அந்த பிரார்த்தனையை நாம் ஒவ்வொரு நாளும் ஓதுகிறோம். இந்த இரவின் மரணம் ஒருவேளை என் உயிர் அப்படியே அல்லாஹ்விடத்தில் தரித்திருக்கிற இரவு தூக்கமாக இருந்து விடலாம். சகோதரர்களே, தௌபா செய்து இஸ்திக்ஃபாரோடு அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடியவர்களாக நாம் உறங்கிக் கொள்வோம். அதே போன்று அன்புக்குரியவர்களே, இரண்டு விஷயங்களை அல்லாஹுவின் பேரால் ஞாபகப்படுத்தி நான் இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். முதலாவது விஷயம், இந்த மையவாடியை பொறுத்தவரை அன்புக்குரியவர்களே, வேறு சந்தர்ப்பங்கள் கிடைக்காது என்பதால் இதை ஞாபகப்படுத்துகிறேன். ஒரு மையவாடி சுத்தமாக இருக்கிற பொழுது அதை அதை நோக்கி வருகின்றவர்கள் பாதணிகள் அணியாமல் வருவது அல்லாஹுவின் தூதருடைய சுன்னாக்களில் ஒன்று. இந்த பிரதேசத்தைச் சேர்ந்த வாலிபர்கள் நிறைய இந்த பள்ளிவாசல் நிர்வாகம் சேர்ந்து மிக சுத்தமாக இந்த மையவாடியை வைத்திருக்கிறார்கள். எனவே மையவாடிகளில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற ஜனாசாக்களுடைய கௌரவம் கருதி இந்த மார்க்கம் மரணித்ததற்கு பின்னாலும் அவர்களை கௌரவப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிற ஒரு மார்க்கம். எனவே வரக்கூடிய சகோதரர்கள் எதிர்காலங்களிலே உங்களுடைய பாதணிகளை, ஏதும் காலிலே பிரச்சனை இருப்பவர்கள், பித்த வெடிப்பு இருப்பவர்கள், மணலிலே நடக்க முடியாதவர்கள், நோயுள்ளவர்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆரோக்கியமாக உள்ள சகோதரர்கள் உங்களுடைய பாதணிகளை நீங்கள் வெளியிலே கலட்டி விட்டு வந்தால் அந்த சுண்ணாவையும் ஹயாத்தாக்கிய நன்மை ஒரு ஜனாசாவிலே கலந்து கொண்ட பொழுது உங்களுக்கு கிடைக்கும். இரண்டாவதாக, இதுக்கு முன்னரும் ஞாபகப்படுத்தப்பட்ட ஒரு விஷயம்தான் ஜனாசாக்களிலே மரம் நடுகிற விஷயம். அன்புக்குரியவர்களே, இது உண்மையில் அல்லாஹுவின் தூதருடைய வழிகாட்டலில் உள்ள ஒரு விஷயம் அல்ல. அல்லாஹுவின் தூதர் இரண்டு தண்டிக்கப்பட்ட மனிதர்களுக்காக செய்த ஒரு விஷயம். நாம் எங்களை அறியாமல் இந்த மனிதருக்குரிய தண்டனை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், நாங்களாகவே வாக்குமூலம் கொடுத்து விடுகிறோமோ என்கிற ஒரு அச்சம் ஒவ்வொரு ஒவ்வொரு ஜனாசாக்களிலும் மரம் நடுகிற பொழுது ஏற்படுகிறது. சில நேரம் நாங்கள் குழப்பவாதிகள், குழப்பி விடுவோம் என்று சொல்லி விடுவார்களோ என்கிற பயத்தால் தவிர்ந்து கொண்டோம். இனியும் இருக்க முடியாது சகோதரர்களே. அல்லாஹுவின் தூதர் இரண்டு ஜனாசாக்களை கடந்து போகிறார்கள். இரண்டு பேரும் கபருக்குள்ளே வேதனை செய்யப்படுகிறார்கள். அல்லாஹுவின் தூதருக்கு அல்லாஹ் அறிவிக்கிறான். எனவே அவர்கள் இரண்டு பேரையும் கடந்து போகிற பொழுது ரசூலுல்லாஹ் ஒரு ஈத்த மர மட்டையை இரண்டாக கிழித்து அந்த ஜனாசாவின் கபர்களிலே கட்டுவிட்டு இந்த பச்சை காய்கிற வரைக்கும் இவர்களுடைய வேதனை குறைக்கப்படும் என்று அல்லாஹுவின் தூதருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அல்லாஹுவின் தூதர் அப்படி ஒரு ஷஃபாஅத்தை, அப்படி ஒரு விஷயத்தை செய்தார்கள். அதுதான் பிற்காலத்தில் இப்படி ஒரு வழிமுறையாக வந்து நிற்கிறது. அன்புக்குரியவர்களே, ஜனாசாக்களில் மரங்கள் வளர்வதுதான் நல்லடியார்கள் என்கிற ஒரு பெயரை எடுத்தால் கடந்து போகிற ஒவ்வொரு மையவாடியையும் பார்க்கிற பொழுது நாம் புதைத்து விட்டு போகிற எல்லா மரங்களும் முளைப்பது கிடையாது. அப்படி என்றால் கெட்டவர்களைத்தான் புதைத்திருக்கிறோமா? என் தாயும் தந்தையும் என் உற்றார் உறவினர்களும் அடக்கப்பட்டிருக்கிற ஜனாசாக்களுக்கு மேலே மரங்கள் செத்திருந்தால் அவர்கள் கெட்டவர்கள் என்று நாம் முடிவெடுக்க போகிறோமா? வேதனை செய்யப்படுகிறார்கள் என்று முடிவெடுக்க போகிறோமா? அன்புக்குரியவர்களே, அப்படி இந்த மார்க்கம் மறைவான விஷயங்களில் முடிவெடுப்பதற்கு எந்த ஒரு அனுமதியையும் சலுகையையும் தரவில்லை என்பதை அல்லாஹுவின் பெயரால் அல்லாஹுவின் தூதரை நேசிக்கிற சமுதாயம் என்ற அடிப்படையில் அன்புக்குரியவர்களே, இதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இதில் எந்த பிரச்சனையும் கிடையாது, இதில் எந்த கருத்து வேறுபாடுகளும் கிடையாது, இதில் எந்த குழப்பங்களும் கிடையாது. அன்புக்குரியவர்களே, இது ஒரு சுன்னா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனையோ ஜனாசாக்களை அடக்கி காட்டி இருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் இந்த விஷயத்தை உங்களுக்கு நினைவூட்டி இருக்கிறோம். அடுத்ததாக, ஜனாசாவை அடக்கம் செய்து விட்டால் அந்த ஜனாசாவுக்காக ஒரு ஒட்டகத்தை அறுத்து பலியிடுகிற நேரம் வரைக்கும் துஆ செய்வது நபி அவர்களுடைய சுன்னா. எனவே அன்புக்குரியவர்களே, குறைந்தது ஒரு ஐந்து நிமிடமாவது ஒரு பத்து நிமிடங்களாவது இந்த ஜனாசாவுக்காக அல்லாஹும்ம சப்பித் லிசானஹு பில் கௌலி ஸாபித். யா அல்லாஹ், இவருடைய நாவை உறுதிப்படுத்தி இவருடைய வார்த்தைகளை நீ கட்டியானதாக உறுதியானதாக ஆக்கிவிடு, நல்ல பதில்களை சொல்லக்கூடியதாக ஆக்கிவிடு என்று இங்கு வந்திருக்கிற ஒவ்வொருவரும் இந்த ஜனாசாவுக்காக பிரார்த்தனை செய்து இந்த ஜனாசாவை அல்லாஹ், இந்த ஜனாசாவினுடைய இந்த மண்ணறையை அல்லாஹ் சுவர்க்கத்து பூஞ்சோலையாக ஆக்க வேண்டும், அவர் செய்த நல்லறங்களை பொருந்திக் கொள்ள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்துவிட்டு கலைந்து செல்லுமாறு இங்கு வந்திருக்கிற ஒவ்வொரு சகோதரனையும் வேண்டிக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. வாழும் காலமெல்லாம் அவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்த நல்லவர்களாக வாழ்ந்து மரணத்தை நினைத்து மரணத்துக்காக வாழுகிற, மண்ணறையின் சந்தோஷத்திற்காக வாழுகிற நல்ல மக்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.